அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு கும்பராசியில் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது இந்த வருடம் பின்னோக்கி மகர ராசிக்கெலாம் வரமாட்டார். கும்பராசியிலேயே சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். தற்போது சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்பராசியில் இருக்கிறார். அதே நவாம்ச கட்டத்தில் கும்பராசியிலிருந்து மகரம் தனுசு வரை வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை இந்த ஒரு 4 மாத காலம் சனி பகவான் வக்கர காலத்தில் கும்பராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசி அன்பர்களுக்கு வருட கிரகமான சனி, ராகு, கேது, குரு இந்த 4 கிரகங்களும் தற்போது உங்களுக்கு சாதகமில்லாமல் இருக்கிறது. கும்பராசிக்கு ஜென்ம சனி கடந்த 3 ஆண்டு காலமாக விரயச்சனியை சந்தித்து விட்டு வந்துவிட்டீர்கள். வருடத்தில் 140 நாட்கள் இந்த சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். பெரும்பாலும் சனி பகவானுடைய சங்கடங்கள் குறைகிறதென்றால் ஏழரை நாட்டு சனியில் வக்கர காலத்தில் சனி பகவானுடைய உக்கர பார்வை கொஞ்சம் தன்மையாக அவஸ்தைகள் குறையும். கும்ப ராசியில் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் 2ஆம் பாதம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் இந்த சனி பகவானுடைய கஷ்டங்கள் குறையணும் அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் நீங்களே எந்தளவு உழைக்கிறீங்களோ மற்றவர்களிடம் வேலை வச்சு நீங்கள் ஜேரில் உட்காந்துக்கிட்டு மற்றவர்களிடம் வேலை வாங்கினீங்கன்னா ஏழரை நாட்டு சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு மிக மிக கடினமாக இருக்கும். நீங்களே இப்போ களத்தில் இறங்கி விவசாய நிலம் உள்ளவர்கள் நீங்களே விவசாயத்தில் வேலை செய்யுங்க. நீங்களே வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைக்கும்போது சனி பகவானுடைய பாதிப்புகள் குறையும்.
ஒரு மனிதன் எந்த அளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறார்களோ அந்த அளவு ஏழரை நாட்டு சனியில் தொந்தரவுகள் குறையும். ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் ஒருவருக்கு கடன் அதிகமாக வரும். அந்த கடன் ஏன் அதிகமாக வருதுன்னா யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. எனக்கே எல்லாம் தெரியும், மற்றவர்களை ஒரே வார்த்தையில் வாய் அடைத்து விடுவார்கள். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. ஏழரை நாட்டு சனி நடக்கக்கூடியவர்கள் மற்றவர்கள் வாயை ஒரே வார்த்தையில் அடக்கி விடுவார்கள். எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு இவர்களாக ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கும்போது அது விரயத்தில் கொண்டு போய் தள்ளிடும். அப்புறமேட்டு கடன் வாங்கணும், கடனுக்கு வட்டி மேல் வட்டி கட்டி நிலபுல சொத்துக்களை விற்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். கும்ப ராசி அன்பர்கள், உங்களுக்கு ஜென்ம சனியில் இப்போ 140 நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்ல போகிறார். நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கடினமாக கஷ்டப்பட்டு நீங்களே உழைங்க. அது வருமானம் வரலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கடன் காட்சி தொந்தரவிலிருந்து மீள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது, ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது குடும்ப நபர்களுக்கோ அல்லது அந்த ராசிக்காரர்களுக்கோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா குடும்பமே ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை வந்துடும். சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா நிலபுல சொத்துக்கள் வழியில் விரயங்கள் ஏற்பட்டுவிடும். இந்த சந்திர திசையோ சந்திர புத்தியோ அதனுடைய பாதிப்புகள் குறைய வேண்டுமென்றால் கும்ப ராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா திங்கட்கிழமை காலையில் சனி ஓரையில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்க. சந்திர திசை சந்திர புத்தியினுடைய பாதிப்புகள் குறையும். ஏழரை நாட்டு சனியின் அவஸ்தைகள் கொஞ்சம் குறையும். மன அழுத்தம் இல்லாமல் நீங்கள் ஒரு ரிலாக்ஸாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யலாம். கும்பராசி என்பதற்கு ஜென்மத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கொஞ்சம் விரய செலவுகள் குறையும், பயண அலைச்சல்கள் குறையும், தொந்தரவுகள் கஷ்டம் மன அழுத்தம் கொஞ்சம் குறையும். சனி பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து சனி பகவான் ஜென்ம ராசியிலிருந்து வக்கரகதியில் மூன்றாவது வீட்டை பார்வை செய்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது இப்போ தான் நீங்கள் அடவாதம் பிடிவாதம் பிடிப்பீங்க. தொழில் சார்ந்து ஒரு முடிவு எடுப்பீங்க. புதிய தொழில் தொடங்கலாம், வர்த்தகம் பண்ணலாம், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணலாம். புதிய தொழில் மீது அதிக பற்று வரும்.
எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் புதிய தொழிலுக்கு முயற்சி செய்யலாம். திசா புத்திகள் சாதகமாக இல்லைன்னா புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணத்தை விட்டு விடுங்க. மூன்றாவது வீட்டை சனி பகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வக்கரச்சனியின் நேர் ஏழாம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் வக்கர பார்வை பெறும்போது கும்பராசி அன்பர்கள், திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒருவருக்கொருவர் புரிந்து விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டிங்கன்னா பிரிவு வரும், விவாகரத்து வரும், முழுமையாக பிரியக்கூடிய நிலை கூட ஏற்பட்டுவிடும். மிக மிக கவனமாக இருக்கணும். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஒரு 4 மாத காலம் கொஞ்சம் நிறுத்தி வைப்பது நல்லது. அல்லது வரன் செட் ஆயிடுச்சு திருமணம் பண்ணலாமா அப்படின்னா நிச்சயம் பண்ணியவர்கள் திருமணம் செய்யலாம். புதிதாக வரன் பார்க்கக்கூடியவர்கள் வக்கர காலத்திற்கு பிறகு வரன் பார்ப்பது நல்லது. ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது கம்யூனிகேஷன் தொடர்பு, நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர் அல்லது உங்களை சந்திக்க வரக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் தன்மையாக பணிவாக பேசணும். பல வருடமாக உங்களிடம் பழகிய நண்பர்கள் வழியில் ஏமாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. அதே மாதிரி உறவினர்கள் வழியில் நீங்கள் ஒரு உதவி கேட்கும்போது உதவி கிடைக்காம கொஞ்சம் தொந்தரவு படக்கூடிய நிலை கும்பராசி என்பதற்கு ஏற்படும். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. இப்போ இருக்கின்ற வேலையை, பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை விட்டுறாதீங்க. இருக்கின்ற வேலையை தொடருங்கள். செய்கின்ற தொழிலை கண்ணுங்கருத்துமாக தினந்தோறும் கடினமாக உழையுங்க. கும்பராசி என்பதற்கு சராசரியான வருமானம் வரும். வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை கும்பராசி என்பதற்கு புதிய புதிய அனுபவங்களை எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் கற்றுக் கொடுக்க போகிறது. 3 டிகிரி 4 டிகிரி கல்லூரியில் படித்தாலும் 7.5 நாட்டுச்சனியில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய அனுபவம் நீங்கள் எத்தனை டிகிரி படித்தாலும் கற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சனி பகவான் வாழ்க்கை என்கிற பாடத்தை கற்றுக் கொடுப்பார். அதன் மூலம் அனுபவங்கள் பல. 3 வீடுகளை சனி பகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது அந்த 3 வீடுகள் வழி கும்ப ராசி என்பதற்கு பலவிதமான அனுபவங்கள் உண்டு. அதே மாதிரி பலவிதமான ஏமாற்றங்கள் உண்டு. ஏமாற்றம் இல்லாமல் நீங்கள் மற்றவர்களிடம் ஜகஜமாக குடும்ப உள் உரிமைகளை பேசாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்றிருந்தாலே எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் சனி வக்கர காலத்தை கடந்து விடலாம்.
கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். அவர் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் வரப்போகிறார். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு, ராகு நட்சத்திரத்தில் சனி, இந்த இரண்டு பாவிகளும் கும்பராசி என்பதற்கு எதிர்பாராத மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது சந்திரன் நட்சத்திரத்தில் வரும்போது கடன் காட்சி தொந்தரவுகள் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கிய குறைபாடு, நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. ஏன்னா சனி, ராகு, கேது, குரு 4 கிரக சூழ்நிலையும் கும்பராசி என்பதற்கு கொஞ்சம் சாதகம் இல்லாமலே இருக்கிறது. உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது தலைக்கு வந்தது தலபாகோட போயிடும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி சங்கடங்களை குறைக்கும். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி நடந்துச்சுன்னா சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகளை நடந்தாலும் சனி கொடுக்கக்கூடிய அனுபவம் என்பது அந்த ஜாதகன் அந்த ராசிக்காரர்கள் பட்டே தான் தீரணும். கும்ப ராசியில் ஜென்ம சனி, ஜென்ம ராசிநாதன் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய பொருளாதார முன்னேற்றமும் கொஞ்சம் தேக்க நிலை, மந்த நிலையை காட்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.